வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். நான் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறேன்னு சொன்னால், எந்த வெஜ்ஜு விருந்துலேயும், அதாவது சைவ விருந்துலேயும் இந்த காய் இல்லாத இருக்கவே செய்யாது. எந்த சைவ விருந்துலேயும் இந்த காய் இல்லாத இருக்காது. நம்ம வீட்லேயே கூட இதை சமைப்போம் அடிக்கடி. கேரட்டு பீன்ஸு சேர்த்து செய்வோம். இத்தை புரிஞ்சிச்சா? ஆமாம், இதுதான் கோஸ், முட்டைக்கோசு தான் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த முட்டைக்கோசில் வந்து கலோரிலாம் கம்மியாகுது, நீர் சத்து அதிகம் இருக்குது, கலோரி கம்மியாகுது, விட்டமின் கே இருக்குது, விட்டமின் சி இருக்குது, நார் சத்து இருக்குது, பல போலேட் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, இதெல்லாமே மெக்னீசியம் இருக்குது, இதெல்லாமே இருக்குது. அதாவது செய்ய வேண்டிய நன்மைகளெல்லாம் அந்த நம்ம உடம்புல செய்யுது. என்ன பார்த்தீங்கன்னா, பொட்டாசியம் இருக்கிறதுனால ரத்த அழுத்தம் குறையுது, அதனால இருதய ஆரோக்கியம் மேம்படுதுன்னு சொல்கிறோம். அப்பால வந்து விட்டமின் சி இருக்குது இதில். இந்த விட்டமின் சி என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடம்புக்கு வேண்டிய ஊட்டச்சத்தெல்லாம் உண்டாக்குது. உடம்புக்கு வேண்டிய ஊட்டச்சத்தெல்லாம் உண்டாக்குது. அப்பால பார்த்தீங்கன்னா செரிமானம் நல்லபடியாக நடக்குது. இதில் நார் சத்து இருக்கிறதுனால செரிமானம் நல்லபடியாக நடக்குது. அதனால மலச்சிக்கல் இருக்காது. இந்த மலச்சிக்கல் இருந்தாலே நம்ம உடம்புல கொடக்குழி கொடுக்காதையே நோய் எல்லாம் குடியேறிடும். அதனால நம்ம இந்த மாதிரி காய்கறிகளை சேர்த்துக்க சொல்ல மலச்சிக்கல் இருக்காது, வேற நோய் வருன்ற அபாயம் இருக்காது. இந்த பொட்டாசியம்லாம் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அதே நேரத்தில் வந்து சோடியத்தெல்லாம் என்ன பண்ணுது, உடம்புக்கு கெடுதல் பண்ணிடாத அந்த பொட்டாசியம் வந்து சிறுநீர் மூலமே வெளியே தள்ளிடுது. சிறுநீர் மூலம் சிறுநீரகத்திலேயே அத்தை பிரிக்கிறதுக்கு உண்டான வலுவை கொடுத்து அந்த சோடியத்தை அதிக அளவில் இருக்கிறத வெளியே தள்ளிடுது. அப்பால பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து பச்சையாக சாப்பிட்லாம், சூப் வச்சு சாப்பிட்லாம். அப்பால நம்ம எப்பவும் போல் சமையல் பண்ணியும் சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். இது வந்து மூளைக்கும் நல்லது, நம்மளோட மூளைக்கும் நல்லது. மூளையில் அது ஆரோக்கியத்தை உண்டு பண்ணுது. அப்பால இந்த அலர்ஜியால் வர வீக்கம், மூட்டு வலி இதெல்லாத்துக்குமே இது வந்து அது சரியாகிறதுக்கு இதுவும் ஒரு பக்க துணையாக இருக்குது. இதை வந்து நம்ம குளிர்காலத்தில் சாப்பிட்லாம், கண்டிப்பாக சாப்பிட்லாம். அதனால தான் அதெல்லாம் சூப் வச்சு சாப்பிட்றாங்க பாருங்க. அதனால இதை வந்து நம்ம குளிர்காலத்துலேயும் சாப்பிட்லாம். அப்பால வந்து இது வந்து கெட்ட கொழுப்பெல்லாம் குறைக்கும். கெட்ட கொழுப்பை குறைச்சி உங்களுக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்துக்கு வழி கொடுக்கும். அப்பால செரிமானத்துக்கு நல்லது. செரிமானம் நல்லா நடந்தால் மலச்சிக்கல் இருக்காது. அதுவே பல நோய்ங்களுக்கு தாப்பா போட்டுரும், வீட்டு கதவை வராத உள்ளன்னு சொல்லிட்டு. அப்பால வந்து இது நல்ல ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுனால இதயத்துக்கு நல்லது. அப்பால வந்து இது நல்ல விட்டமின் சி வந்து நல்ல ஆரோக்கியத்தை நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. புற்றுநோய் செல்லுங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து புற்றுநோய் செல்லுங்கள்லாம் உள்ள உடம்பு உள்ள வரவிடாத தடுக்குது. ஏற்கனவே உள்ள இந்த இதெல்லாமே புற்றுநோய் செல்களெல்லாம் கூட அழிக்கக்கூடியது. இது இவ்வளோ நல்லது பண்ணுது. எலும்புகளுக்கு நல்லது, கீழ்வாதத்துக்கு நல்லது, இம்மா நல்லது பண்ணுது. இது வந்து என்னன்னா இவ்வளோ நல்லது இருந்தால் கூட இதில் உள்ள ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால் அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதிகமாக சாப்பிட்டாக்கா பேதியாகும். அதான் மலச்சிக்கல் இல்லாத இருக்கும். அப்போ இத்தை நம்ம அதிகமாக சாப்பிட சொல்ல என்ன செய்யும், அதோட தன்மை மாறுபட்டு ஈஸியாக ரொம்ப பேதி ஆகிற மாதிரியான இதெல்லாம் செய்யும். அதோட இதில் பால் கொடுக்குறாங்கல்ல அந்த தாய்மாருங்க, அவங்கெல்லாம் இதை அதிகமாக சாப்பிடக்கூடாது. பால் கொடுக்குற தாய்மாருங்க இதை கண்டிப்பாக அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதனால வந்து இது வந்து நம்ம எந்த அளவு சாப்பிடணுமோ அந்த அளவு மட்டுமே சாப்பிட்டுன்னு இருந்தோம்னாக்கா இது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. தினிக்கும் நல்லது பண்ணுதுன்னு சொல்லிட்டு எதையுமே அள்ளி அரைக்கூடாது. ஒரு ஒரு வாரத்துக்கு 2 செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை, ஏன்னா சாம்பார் வச்சாக்கா கோஸ் பொரியல் பண்ணுவாங்க. அது மாதிரி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அவ்வளோதான். வாரத்துக்கு 2 நாள் ஆச்சு. மற்ற நாள்லாம் வேறு காய் இருக்கவே இருக்குது. என்னென்ன காய் இருக்குதோ எல்லாத்தையும் சாப்பிடலாம். எல்லாத்தையுமே தினிக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுன்னு வந்தோம்னாக்கா இதில் எல்லாம் இவ்வளோ இவ்வளோ நல்லது இருக்குது. அதனால் நம்ம இதெல்லாமே சாப்பிட்டு நம்ம நோயை குணப்படுத்திக்கலாம்னு சொல்லக்கூடாது. உணவே மருந்து. நம்ம உணவில் மருந்தையும் தேடணும். அதே நேரம் நம்மளுக்கு எதனா அபாயம் இருந்ததுன்னா அதை டாக்டராண்ட போய் சொல்லி மாத்திரை மருந்து வாங்கி சாப்பிடணும். இது இது சாப்பிட்லாமான்னு கேட்டுக்கணும். அவ்வளவுதான். இது உணவே மருந்து. இதில் வந்து முட்டைக்கோசை இன்னைக்கு பார்த்தோம். நாளைக்கு வேறு எதனா பார்க்கலாம். அப்பால வரேன்.